பாரதிய ஜனதா கட்சியின் கூலிப்படையாக செயல்படும் அளவிற்கு கீழ்த்தரமான கட்சியாக அதிமுக மாறிவிட்டது என தூத்துக்குடி திமுக வேட்பாளர் கனிமொழி குற்றம் சாட்டியுள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் வேம்பார் பகுதியில் நடைபெற்ற திமுக செயல் வீரர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய கனிமொழி, அதிமுக ஆட்சியில் மக்கள் படாத பாடுபட்டு கொண்டிருப்பதாக, ஆட்சியையும் கட்சியையும் அதிமுகவினர் பாரதிய ஜனதாவிடம் அடகு வைத்து விட்டதாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் கருணாநிதி மறைந்த போது அடக்கம் செய்வதற்கான இடத்திற்கு தற்போதைய முதலமைச்சர் என்ன கஷ்டம் கொடுத்தார் என்பது திமுகவினருக்கு தெரியும் என்றும் அதனை மறக்க மாட்டோம் என்றும் கனிமொழி தெரிவித்தார்.
இந்த அதிமுக ஆட்சியில மக்கள் எந்த அளவுக்கு படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதிமுக பிஜேபிக்கு தன்னுடைய கட்சியையும் ஆட்சியையும் அடகு வைத்து விட்ட ஒரு நிலையிலே அவங்க என்ன செஞ்சாலும் அதன் கூலிப்படையாக இன்று செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு கீழ்த்தரமான நிலை அதிமுகவிலே உருவாகி விட்டிருக்கிறது.